Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். uttarpradesh Sambhal டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு மிகப்பெரிய கலவரம். எந்த அளவுக்கு அப்படின்னா போலீஸ் சைட்லேருந்து துப்பாக்கி சூட்டு நடத்தி ஒரு 5 பப்ளிக் வந்து இறந்து போறாங்க. ஸோ அதுக்கப்புறமும் அந்த கலவரம் நின்னுதா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அதுக்கப்புறம் பிரச்சனை வந்துகிட்டே இருந்ததுனால அந்த டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லா 144 இம்போஸ் பண்ணப்படுது. தெருக்கல்ல வந்து யாரும் நின்று பேசக்கூடாது, ஒரு 4 பேர் கூடி பேசினா கூட அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு உத்தரவை போடுறாங்க. இது மட்டுமா அப்படின்னா வேற டிஸ்ட்ரிக்ட்ல, பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடியவங்களோ இல்ல ஒரு பொலிட்டிக்கல் தலைவரோ அந்த டிஸ்ட்ரிக்ட் போகக்கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவு அப்படிங்கிறத போடுறாங்க. இது வந்து ஒரு நாள் 2 நாளைக்கு போடுறாங்களா அப்படின்னா கிடையாது. டிசம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் இந்த உத்தரவு அப்படிங்கிறது போடப்பட்டிருக்கு. இப்போ கூட ரீசெண்டா வந்து பார்லிமெண்டோட அப்போசிஷன் லீடர் rahulgandhi வந்து அந்த சம்பல் டிஸ்ட்ரிக்ட் உள்ள போயிட்டு என்ன நடந்திருக்கு, என்ன பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி அங்க அந்த உத்தரப்பிரதேசத்துக்கு போனாங்க. பட் உள்ள வந்து அனுமதிக்கப்படல. ஒரு பெரிய பிரச்சனை பண்ணி அவங்கள திரும்ப அனுப்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி இப்போ குளிர்கால கூட்டத்தொடர் அப்படிங்கிறது பார்லிமெண்ட்ல அந்த செஷன் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. ஸோ அங்க கூட இதை பத்தின டிஸ்கஷன் அப்படிங்கிறது பெருசா போயிட்டு இருக்கு. ஏன்னா உத்தரப்பிரதேசத்தோட அப்போசிஷன் லீடரா இருக்கக்கூடிய, ஸ்டேட் அப்போசிஷன் லீடரா இருக்கக்கூடிய சமாஜ்வாதி பார்ட்டியோட அகிலேஷ் யாதவ் வந்து இந்த விஷயத்தை எடுத்து பார்லிமெண்ட்ல டிஸ்கஸ் பண்ணணும், என்ன நடந்தது, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத எங்களை பேச விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட்ல வந்து ஒரு பெரிய பிரச்சனை அப்படிங்கிறதே பண்ணாங்க. பட் பேச விடல, சரியா உங்களுக்கு ப்ராப்பரா டைம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு வெளிநடப்பு பண்ணாங்க. இந்த பிரச்சனை எல்லாமே நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாளா இந்த விஷயம் அப்படிங்கிறது ஒரு ஹாட் டாபிக்கா போய்கிட்டே தான் இருக்கு. ஏன் இந்த அளவுக்கு rahulgandhi உள்ள போகணும்னு நினைக்கிறாங்க, போ விடல? பார்லிமெண்ட் செஷன்ல இதை பத்தி நிறைய பேசணும் அப்படின்னு நிறைய எம்பிஸ், நிறைய தலைவர்கள் வந்து பேசணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பேச அந்த டைம் அப்படிங்கிறது கொடுக்கப்படல. ஸோ அந்த அளவுக்கு என்ன இது பிரச்சனை அப்படின்னா, என்ன பிரச்சனை அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும்ல, இருக்கு. வழக்கமா இந்தியாவில் வந்து புறையோடி போன ஒரு விஷயம் இருக்கும்ல, ஹிந்து முஸ்லீம் விளையாட்டு. ஸோ அந்த பிரச்சனை தான் இங்கேயும். இந்த பிரச்சனை அப்படிங்கிறது இந்தியாவில் ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி பாபர் மசூதி, ராமர் கோயில், அயோத்தி, இதை வச்சு எவ்வளவு பிரச்சனைகள் நடந்தது, எவ்வளவு விஷயம் இந்தியாவில் இது நடந்தது. உத்தரப்பிரதேசம் அங்கேயா இருக்கலாம், பட் இந்தியா முழுக்க இந்த பாபர் மசூதியும் ராமர் கோயிலும் அயோத்தியும் எவ்வளவு பிரச்சனைகளை ஏற்படுத்துச்சு அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ இப்ப நடந்திருக்க பிரச்சனையும் டிட்டோ அதே மாதிரி ஒரு பிரச்சனை தான், இதே பிரச்சனை தான் இங்கேயும் நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தரப்பிரதேசம் சம்பல் டிஸ்ட்ரிக்ட்ல ஜமா மஸ்ஜித் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மசூதி, புகழ்பெற்ற மசூதி. நிறைய பேர் வந்து அங்க தொழுகிறாங்க, எல்லாருமே ஒரு பாரம்பரியமா இருக்கக்கூடிய ஒரு மசூதி. இந்திய அரசால கூட வந்து அது ஒரு நினைவு சின்னமா போற்றப்படக்கூடிய ஒரு இடம். ஸோ அங்க வந்து நமக்கு உத்தரப்பிரதேசம் அப்படின்னாவே அங்க டீப் ரூட்டடா முஸ்லிம்ஸ், ஹிந்துஸ் எல்லாருமே வாழக்கூடிய ஒரு ஏரியா. அங்க எந்த அளவுக்கு மசூதி இருக்கோ அந்த அளவுக்கு கோயில் அப்படிங்கிறது இருக்கும். அங்க பிரச்சனை அப்படிங்கிறது வெளிப்படையா இருந்தாலும் உள்ள சேர்ந்து வாழ்றவங்க வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க, வெளிப்படையா சண்டை போடுறவங்களும் போட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த மசூதியில என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, இந்துக்கள் தரப்புலேருந்து ஹிந்து ரிலிஜியனை வந்து ரொம்ப டீப்பா ஃபாலோ பண்ணக்கூடிய, ரொம்ப அது மேல தீவிரமா இருக்கக்கூடியவங்க இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க சைட்லேருந்து அங்க இருக்கக்கூடிய சிவில் நீதிமன்றத்துல ஒரு மனு அப்படிங்கிறத தாக்கல் பண்றாங்க. என்ன அப்படின்னா, இந்த ஜமா மசூதி இருக்குல்ல, இந்த மசூதி வந்து பாபர் காலத்துல அதுக்கு இடிச்சிட்டு, அதாவது அதுக்கு முன்னாடி அங்க ஹரிஹரன் அவங்க சம்பந்தப்பட்ட ஒரு கோயில் இருந்தது. அதை வந்து பாபரும் பாபருடைய தளபதியா இருந்த ஹிந்து பெக், மிர் ஹிந்து பெக் அப்படின்னு சொல்லக்கூடிய நபரும் சேர்ந்து அந்த இடத்தை இடிச்சிட்டு இந்த மசூதியை கட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய சிவில் நீதிமன்றத்துல ஒரு மனு அப்படிங்கிறத தாக்கல் பண்றாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இதே பிரச்சனை நிறைய மசூதிக்கு உத்தரப்பிரதேசத்திலேயே நடந்திருக்கு. வாரணாசியில இருக்கக்கூடிய ஞானவாபி மசூதிக்கும் இதே பேட்டர்ன்ல தான் ஹிந்து சைட்லேருந்து ஒரு மனு அப்படிங்கிறத தாக்கல் பண்றாங்க. அந்த பிரச்சனை அப்படிங்கிறது போகுது. இதே பிரச்சனை தான் அயோத்திலையும் போயிருந்தது, நமக்கு தெரியும். ஸோ அதே மாதிரியே இங்க மனு அப்படிங்கிறத தாக்கல் பண்றாங்க ஹிந்துக்கள் தரப்புல இருந்து. ஸோ நீதிமன்றம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதுக்கான அந்த இதெல்லாம் போகும்ல, அந்த விசாரணை அந்த ட்ரையல்லாம் போயிட்டு நவம்பர் 19ஆம் தேதி என்ன சொல்றாங்க, என்ன ஒரு உத்தரவை போடுறாங்க அப்படின்னா, அந்த மசூதி இருக்கக்கூடிய இடத்துல போயிட்டு அந்த ஆராய்ச்சி அப்படிங்கிறத பண்ணலாம், ரிசர்ச் பண்ணி பார்க்கலாம். உண்மையாலும் இந்த மனு போட்டவங்க தரப்புல இருந்து அந்த மசூதிக்குள்ள இந்துக்கள் கோயில் இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி பாபர் காலத்துக்கு முன்னாடி அங்க இந்து கோயில் தான் இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்பவும் சின்ன சின்ன சிலைகள் அதெல்லாம் உள்ள மறைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை போயிட்டு ரிசர்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நவம்பர் 19ஆம் தேதி சிவில் கோர்ட்லேருந்து ஒரு உத்தரவு அப்படிங்கிறது கிடைக்குது. ஸோ அதை வச்சு நவம்பர் 24ஆம் தேதி ஒரு டீம் வந்து போயிட்டு அந்த மசூதியை வந்து நாங்கள் ஆய்வு பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போறாங்க. உள்ள என்ன இருக்கு நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போறாங்க. அப்போதான் இந்த கலவரம் அப்படிங்கிறது தொடங்குது. ஏன்னா இதை மாதிரி விஷயங்கள்ல பிரச்சனை வருமா அப்படின்னா வரும். அங்க ஒரு பெரும்பாலான மக்கள் பல நூறு வருஷங்களா 16th செஞ்சுரியில இந்த விஷயம் நடந்திருக்கு. ஸோ அதுலேருந்து அந்த இடத்த மசூதி தான் இருக்கு. அதுக்கு முன்னாடி என்ன இருந்தது அப்படின்னு நமக்கு தெரியாது. பட் இருக்கிற ரெக்கார்டு படி 16th செஞ்சுரியிலேருந்து அந்த இடத்த மசூதி தான் இருக்கு. ஸோ அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க மக்கள் கண்டிப்பா அவங்க மனசு வந்து ஒரு புண்படும். ஏன்னா அந்த மத உணர்வுகளை புண்படுத்த கூடாது அப்படின்னு நம்ம அரசியல் அமைப்பிலே இருக்கு. பட் அதை மாதிரி ஒரு டீம் வந்து உள்ள வந்து நாங்கள் ரிசர்ச் பண்ண போறோம், என்ன இருக்குன்னு பார்க்க போறோம் அப்படிங்கிறப்போ ஒரு கலவரம் அப்படிங்கிறது நடக்கும்ல. ஸோ அதே மாதிரி அங்க வந்து சின்ன சின்னதா நவம்பர் 24ஆம் தேதி இந்த பிரச்சனை அப்படிங்கிறது தொடங்குது. ஸோ அங்கே போலீஸ் வராங்க. அவங்க தரப்புலேருந்து இஸ்லாமிய மக்கள் தரப்புலேருந்து இதை ஆய்வு பண்ணக்கூடாது அப்படின்னு தடுத்து நிறுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பெரிய கூட்டம் அப்படிங்கிறது உருவாகுது, கலவரமா மாறுது. ஸோ போலீஸ் தரப்புலேருந்து அந்த கலவரத்தை எப்படி தடுத்து நிறுத்துறது அப்படின்னு தெரியல. ஸோ துப்பாக்கி சூடு அப்படிங்கிறத நடத்துறாங்க. இதுல அங்க கூடியிருந்த ஒரு 5 பப்ளிக் வந்து இறந்து போறாங்க. ஒரு 20க்கு மேற்பட்ட பொதுமக்கள் வந்து இந்த விஷயத்துல காயப்பட்டு போறாங்க. ஸோ அந்த விஷயம்தான் உள்ள என்ன நடந்தது, உள்ள என்ன போயிட்டு இருக்கு, அங்க இருக்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இதை மாதிரி ஒரு கேம் பிளே பண்றாங்களா? ஏன்னா இந்து முஸ்லீம் இதை மாதிரி பிரச்சனையை உருவாக்கி இந்த ஓட்டை வந்து இது பண்ற அறுவடை பண்றது, இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே நிறைய இடத்துல நடக்குது அப்படிங்கிறது ஆல்ரெடி நம்ம பார்த்த விஷயம் தான். ஸோ அதை மாதிரி ஏதாவது உள்ள கேம் பிளே பண்றாங்களா என்ன அப்படின்னு இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஒட்டுமொத்த இந்தியாவும் இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணணும், பார்லிமெண்ட்ல இதை பத்தி பேசணும். ராகுல் காந்தி வந்து நான் உள்ள போய் பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கையில எடுத்தாங்க. ஸோ அந்த இன்னும் அந்த சம்பல் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து டிசம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் அந்த 144 அப்படிங்கிறது இம்போஸ் பண்ணப்பட்டிருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் யாரும் ஒண்ணு கூடக்கூடாது, வீட்டை விட்டு வெளியில வரக்கூடாது அப்படிங்கிற சூழல்ல தான் அங்க இருந்துட்டு இருக்காங்க. ஜமா மசூதி இருக்குல்ல, ஸோ அந்த மசூதியை இப்போ இவங்க இந்த அளவுக்கு ஒரு மனு தாக்கல் பண்ணி அதுக்கு முன்னாடி அங்க இந்து கோயில் தான் இருந்தது அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, அதுக்கு முக்கிய காரணமா இவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து விஷ்ணுவோட 10வது அவதாரமான கல்கி அவதாரம் இருக்குல்ல, ஸோ அந்த அவதாரம் இந்த சம்பல் மண்ணில தான் வந்து அந்த அவதாரம் எடுக்க போறார் அப்படின்னு சொல்றாங்க. இது இந்துக்களோட நம்பிக்கை. இன்னொரு பக்கம் ஒரு 500 வருஷமா ஆன் ரெக்கார்ட்ல, அதுக்கு முன்னாடி ஆஃப் ரெக்கார்ட்ல அங்க ஹிந்து கோயில் இருந்ததா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா ஆன் ரெக்கார்ட்ல ஒரு 500 வருஷமா அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் வந்து அங்க அந்த ஜமா மசூதியை வந்து தொழுதுட்டு இருக்காங்க, வணங்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்போ இப்போ இந்த பிரச்சனை அப்படிங்கிறது இந்த நிலையில வந்து நிக்குது. ஸோ இந்த பிரச்சனை அடுத்தடுத்து கண்டினியூ ஆகுது அப்படின்னா அடுத்த தேர்தலில் எதிரொலிக்கும், அதுக்கு அடுத்த தேர்தலில் எதிரொலிக்கும். ஸோ இதை வச்சு ஒரு அரசியல் அப்படிங்கிறது, ஒரு தேர்தல் அரசியல் அப்படிங்கிறது கண்டிப்பா இந்தியா முழுக்கவே நடக்கும். இதுதான் இதுக்கு முன்னாடி நம்மளுடைய பாபர் மசூதியும் நடந்தது, ராமர் கோயிலையும் நடந்தது. ஸோ அதே விஷயங்கள் இங்க நடக்குதா, யார் இதை நடத்துறா அப்படிங்கிறதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய கேள்வி. இந்த விஷயத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் என்ன நினைக்கிறேன், நான் எந்த பக்கம் நிக்கிறேன் அப்படின்னா, எனக்கு வந்து இந்த பக்கம் நிக்கணும் இந்த பக்கம் நிக்கணும் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. ஆனா பிரச்சனை இல்லாம இந்த விஷயத்தை எப்படி முடிக்க முடியுமோ, எப்படி யாருக்கும் எந்த ஒரு தரப்புக்கும் பாதிப்பு வராத வகையில இந்த விஷயம் முடிச்சு வைக்க முடியுமோ அந்த மாதிரி முடிச்சு வச்சாங்க அப்படின்னா அது நீதிமன்றமாக இருந்தாலும் சரி. ஏன்னா இந்த பிரச்சனை இப்போ ஒரு இனிஷியல் ஸ்டேஜ்லயே இவ்வளவு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னா இது வளர விட்டாங்க அப்படின்னா இன்னும் ஒரு 2 வருஷம் கழிச்சோ 5 வருஷம் கழிச்சோ திரும்ப ஒரு அயோத்தி பிரச்சனையா மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.